Elon Musk அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை எதிர்காலத்தில் நடக்கும் என்று கணித்திருக்கின்றார். இது எந்த மாதிரியான கணிப்பு என்று இந்த காணொளியில் பார்ப்போம். இது எந்த அளவிற்கு நன்மையையும் அல்லது தீமையையும் ஏற்படுத்துகிறது என்பது குறித்து முழு காணொளி இருக்கப் போகின்றது. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். தமிழா செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகம் முழுவதும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மிக முக்கிய ஒரு தலைப்பை தான் காணவிருக்கின்றோம். எலான் மஸ்க் கூறும் எதிர்காலம், மனிதர்களுக்கான வேலை, பணம், வாழ்க்கை நோக்கம் எல்லாமே எப்படி மாறப்போகின்றது என்பது குறித்துதான். செயற்கை நுண்ணறிவு, அதாவது artificial intelligence வளர்ச்சியின் வேகத்தை எலான் மஸ்க் அதிர்ச்சி என வர்ணிக்கின்றார். அவரின் கணிப்புப்படி இன்னும் 20 ஆண்டுகளில் வேலை என்பது தேவையல்ல, விருப்பம் மட்டுமே என்ற நிலைக்கு மனிதர்கள் தள்ளப்படுவார்கள். பணம் என்பது வாழ்வாதாரத்திற்கு அவசியமில்லாத ஒன்றாக மாறும் என்பதையும் அவர் கூறியிருக்கின்றார். AI அனைத்தையும் செய்யக்கூடிய நிலைக்கு அது உருவாகும். உற்பத்தி, போக்குவரத்து, மருத்துவம், தகவல் பகுப்பாய்வு, பெரிய முடிவெடுப்புகள், இந்த உலகில் மனித உழைப்பு கிட்டத்தட்ட தேவையற்றதாகவே மாறும் இந்த AI எடுக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளால் என்று நம்ம எலான் மஸ்க் அவர்கள் கூறியிருக்கின்றார். வளமுடன் உள்ள உலகம். எலான் மஸ்க் கூறுவது, AI உருவாக்கும் இந்த புதிய காலத்தில் மனிதர்களின் அடிப்படை வாழ்வு தேவைகள் அனைத்தும் தானாகவே நிறைவேறும். அதாவது உழைத்து களைத்து அதை சம்பாதித்து நாம் முன்னேற வேண்டிய என்ற அடிப்படை கோட்பாட்டிலிருந்து நம்மை தகர்த்து ஏஐயே எல்லாமே நமக்கு செய்து கொடுக்கும் என்ற அடிப்படையில் எலான் மஸ்க் அவர்கள் கூறியிருக்கின்றார். அந்த உலகில் பொருட்கள் தானாக உற்பத்தியாகும், சேவைகள் தானாக நடைபெறும், மின்சாரம், போக்குவரத்து, தொழில், வணிகம் அனைத்தும் AI நிர்வகிக்கும் என்பதுதான் ஆபத்தும் அதே நேரத்தில் நன்மையும் என்று நம்மால் பார்க்க முடிகின்றது. மனிதர்கள் அப்போது தங்கள் வாழ்க்கையை எப்படி செய்வார்கள் என்றால், படைப்பாற்றல், கற்றல், குடும்ப உறவு, ஆராய்ச்சி, கண்டுபிடிப்புகள் இவற்றில் செலவிடும் வாய்ப்புகள் தான் மனிதர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதாவது ஏஐயை விட இன்னும் சிறந்தது எதுவாக இருக்கும் என்பதை அதை கண்டறிக்கத்தான் மனிதர்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் இருக்கும் என்பதுதான் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ்க்கை என்பது எளிதுதானா என்பதுதான் இங்கே கேள்விக்குள்ளாகக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. நிபுணர்கள் இதற்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றார்கள். நிபுணர்கள் எழுப்பக்கூடிய மிக முக்கிய கேள்விகளாக இருப்பது என்னவென்றால், வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை AI வழங்கினால் அவற்றை சமமாக பெறுவது, அதாவது மனிதர்களுக்கு சமமாக கொடுப்பது எப்படி? வேலை இல்லாத போது மனிதர்கள் நோக்கம் என்னதான் இருக்கும்? ஏஐயே எல்லா வேலையும் செய்தால் மனிதர்களுடைய நோக்கம் என்ன என்பது ஆய்வறிஞர்களின் கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் பணம் அர்த்தமற்றதாக மாறினால் பொருளாதாரம் எப்படி பெருகும், வளரும், மக்கள் எதை நோக்கி செல்வார்கள், எதை தன்னுடைய நோக்கமாக கையில் எடுப்பார்கள் என்ற மிக முக்கிய கேள்விகளை அதை குறித்தான நிபுணர்கள் கேள்விகளாக எச்சரிக்கின்றார்கள். புதிய கொள்கைகள் தேவை. யூனிவர்சல் பேசிக் இன்கம், அனைவருக்கும் அடிப்படை வாழ்வு உரிமை, செல்வம் AI உருவாக்குவோரிடம் மட்டும் குவியாமல் தடுப்பது எப்படி என்பது குறித்தான மிக முக்கிய கொள்கைகளை புதிதாக வளர்ப்பது என்பது அடிப்படை காரணகர்த்தாவாக அமையப்போகின்றது. ஆதரவாளர்கள் கூறுவது என்னவென்றால், இது மனித வரலாற்றின் மிகப்பெரிய நல்ல மாற்றம், வேலை சுமையற்ற வாழ்க்கை, சுதந்திர நேரம், திறமைகளை உணர்த்தும் வளர்த்து கொள்ளும் உலகமாக இந்த உலகம் மாறிவிடும். எதிர்ப்பாளர்கள் கூறுவது என்னவென்றால், AI மூலமாக சில நிறுவனங்கள் பேராதிக்கம் உருவாகலாம், மனிதர்களின் நோக்கம் குழப்பமடையலாம், வேலை அடையாளம் என்ற மனநிலை மாறும்போது மன உளைச்சல் மனிதனுக்கு ஏற்படலாம் என்பதுதான் அதை எதிர்ப்பவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் எலான் மாஸ்கின் இந்த பார்வை உத்தியோகபூர்வமானதா, சிறந்த ஒன்றா என்பது குறித்து தான் இந்த காணொலி இருந்தது. அல்லது இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செயலா என்பது குறித்தும் நாம் பேச வேண்டி இருக்கின்றது. அவர் கேட்கும் முக்கியமான கேள்வி, AI உருவாக்கவிருக்கும் எதிர்காலத்தில் நாம் சமூகம் தயாராக உள்ளதா என்ற கேள்வியை தான் அவர் முன்வைத்திருக்கின்றார். இதில் தொழில்நுட்பத்திற்கும் அரசியலுக்கும் பொருளாதாரத்திற்கும் மனித மதிப்பீடுகளுக்கும் இடையே பெரிய மாற்றங்கள் வரப்போவதாகவும் அவர் முன்கூட்டியே கூறியிருக்கின்றார். இந்த எதிர்கால உலகம் உங்களுக்கு எப்படி தோன்றுகின்றது? வேலையில்லாதது ஆனால் வளமுள்ள உலகம் மனித அர்த்தத்தை இழக்குமா அல்லது மனித அர்த்தத்தை இன்னமும் அதிகமாக உருவாக்குமா என்பது குறித்தான கேள்விகள். உங்களுடைய கருத்து என்னவென்பதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் இது போன்று அறிவார்ந்த செயலுடைய காணொளிகளில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.